அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் பலன் பார்க்கும் பொழுது நமக்கு பலாபலங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து துல்லியமாக வரும். கவலைப்படாதே சகோதரா, எங்கள் அம்மா காத்து நிப்பா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. படம் பேர் காதல் கோட்டை நினைக்கிறேன். அஜித் சார் படம். அவர் ஒரு வருத்தத்தில் இருக்கும் பொழுது நடிகர் விஜய் பாடுற பாட்டு. எப்படி கவலைப்படாதே சகோதரா அப்படிங்கிற பாட்டு. ஏன் ஒரு மனுஷன் கஷ்டத்தில் இருக்கிறப்ப அவனை ஆறுதல் படுத்துகிற ஒரு வார்த்தை, ஏ நீ நல்லா இருப்பப்பா, நீ வாழ்க்கையில் முன்னேறிப்பா, இது கொஞ்ச காலம்தான்ப்பா அந்த கஷ்டம், அப்புறம் சரியாயிரும்பா அப்படின்னு ஆறுதல் வார்த்தை சொல்லும் பொழுது அதுவே அவனுக்கு ஒரு உற்சாக டானிக்காக மாறிடும். சரிங்களா? இதுதான் வாழ்க்கை. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் பலன் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பின்னாடி வருகின்ற எதிர்காலத்தை முன்னக்கூடி பார்க்க முடியும். எப்படி? இங்கேருந்து தொலைநோக்கி அப்படிங்கிற மூலமாக ஒரு மலை முகடுல இருந்து வெகு தூரத்தில் இருக்கிற ஒரு இடத்த பார்க்க முடியும். நம்ம பார்க்குறோம்ல, இந்த பூமியில இருந்துக்கிட்டு வான மண்டலத்தை தொலைநோக்கி மூலமாக பார்க்கும் பொழுது வான மண்டலத்தில் இருக்கிற கிரகங்களை நம்ம வந்து பார்க்குறோம். கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு இடம் இருக்குது, சரிங்களா? தொலைநோக்கி மூலமாக வானியலை பார்க்குறதுக்கு, சரிங்களா? இப்படி இது போல் தூரமாக இருக்கிற ஒரு பொருள் நம்ம எப்படி பார்க்குறோமோ அதுபோல் நம்முடைய எதிர்காலத்தையும் அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை கொண்டு நாம் பார்க்க முடியும். அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பிறப்பு கால லக்னம் நம்மளுடைய குண்டுலா போட்டிருப்பாங்க, இல்லை அப்படி கிராஸ் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி வயது எவ்வளோ வளருதோ அந்த வயதின் வளர்ச்சிக்கு தக்க நம்முடைய உடலானது வளர்ந்து வளர்வது போல ஜாதக கட்டங்கள் அப்படிங்கிறது வளரும் அப்படிங்கிறது தான் அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை. அட்சயம் என்றால் வளர்தல், லக்னம் அப்படின்னா நம்மளோட பிறப்பு கால லக்னத்தை வந்து நம்மளுடைய உடல் வளர்வு வளர்றது, பத்ததினா வரிசைப்படுத்துதல், சரிங்களா? இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு வயசு நடக்குது. இவர் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான ஒரு பிரச்சனை ஆட்பட்டுக்கிறாரு. ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எப்போ தீர்வாகும், அது போக நான் காதலிக்கிறேன், என்னோட காதல் சக்ஸஸ் ஆகுமா, இதுதான் கேள்வி. கல்யாண பருவத்தில் இருக்கிறாரு, ஆனால் கேஸ் இருக்குது. அது என்ன மாதிரியான கேஸ் அப்படின்னா, உள்ளூரில் இருக்கிற ஒருத்தங்களுடைய ஜாதி சம்பந்தமான ஒரு இரு ஏரியாவுக்குள்ளே ஒரு பிரச்சனை, அதில் சும்மா வேடிக்கை பார்த்துருந்தாலையும் சேர்த்து எழுதிட்டு போயிட்டாங்க குரூப்பாக, சரிங்களா? அதில் இவர் பேரும் சேர்ந்து போயிடுச்சு. இவர் நல்லா படித்தவர், பட்டதாரி, சரிங்களா? பொறியியல் பட்டதாரி. அப்போனா அவருடைய வாழ்க்கை வந்து அங்கே ஒரு கேள்விக்குறி ஆகிடுது. சாதாரணமாக நினச்ச விஷயம் பெருசாகிடுச்சு, சரிங்களா? அப்போனா நமக்கு என்ன சொல்ல வரோம்னா, பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கடகம். இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது எங்கே போகுது அப்படின்னா நம்மளுடைய துலாம் போகுது. இப்படி துலாம் போகிறப்ப இவர் வந்து கோர்ட்டு கேஸாக இருந்த பிரச்சனை இருக்குது, இது எப்போ முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இதே தருணத்தில் என்னுடைய காதல் சக்ஸஸ் ஆகுமா? என்னுடைய சூழ்நிலை தெரிஞ்சு நான் விரும்புகின்ற பெண் என்னை மணப்பாளா? இதுதான் உங்களோட கேள்வி. சரிங்களா? அப்போ நான் இந்த அட்சலக்கணம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு செயல் நடக்குது. எப்படி? இந்த அட்சலக்கணம் வந்து இப்போ வந்து துலாம் போகுது. துலாத்தில் என்ன நட்சத்திர புள்ளி போகுது அப்படின்னா சித்திரை மூன்றுன்னு போகுது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த துலாத்தில் இருக்கிற முதல் நட்சத்திர புள்ளியே சித்திரை மூணு தான். அப்புறம் இதற்கு முன்னாடி ஒரு செயல் நடந்திருக்கு. சரிங்களா? ஏன் நடந்ததுன்னு பார்க்கணும். சரிங்களா? அப்போனா பிறப்பு கால லக்னத்திலிருந்து இவருடைய வயதின் லக்னம் அப்படிங்கிற லக்னமானது வந்து கன்னியாக இருக்கும் பொழுது ஒன்று பத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் ஆறாம் இடத்துல வீற்றிருப்பதும், விரையாதிபதியாக இருக்கின்ற சூரியனோட இணைந்து இருப்பதும், மூன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாயோட இணைந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறதும், நாலு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குருவோட இணைந்து இருப்பதும், ஏழாம் வீட்டிற்கு பன்னிரெண்டாம் வீடு. சரிங்களா? கேதுவோட இணைஞ்சிருக்கனால இங்கே என்ன ஆயிடுனா நண்பர்கள் மூலமாக ஒரு சின்ன பிரச்சனைகளை போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த, ஆறுனா போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த பிரச்சனை உருவாகுது. அது எப்படி உருவாயிருச்சு அப்படின்னா எட்டாம் அதிபதி ஆறில் இருக்கனால கோர்ட் கேஸ் வம்புழுக்கிற அளவுக்கு இழுத்துட்டு போயிடுச்சு. யாரு? செவ்வாய் கொண்டு போயிட்டார். சரிங்களா? அப்புறம் இந்த செயல் எப்போ நடக்குது அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து குரு சாரத்தில் நிற்கிறாங்க. இதை ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. செவ்வாய் வந்து பூரட்டாதி ரெண்டு அப்படிங்கிற குருவின் நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாங்க. ஏன் இந்த பாயிண்டை சொல்கிறோம் அப்படின்னா ஏ டூ அப்படிங்கிற ஒரு சில மாணவர்கள் படிப்பாங்க, பேசிக், அட்வான்ஸ், அட்வான்ஸ் டூ அப்படிங்கிறவங்க, அவங்களுக்கான இந்த புரிதலுக்கான இந்த வார்த்தை, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? அப்போனா இவங்களுக்கு வந்து சித்திரை நட்சத்திரம் போகும் பொழுது இவங்க ஒரு பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஆட்பட்டுருவாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சித்திரை ஒன்று இரண்டுங்கிறது இந்த அட்சலக்கணத்தில் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது செவ்வாய் நட்சத்திரம் இயங்கும் பொழுது மூன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் ஆறாம் வீட்டிலிருந்து பிரச்சனையை உருவாக்கி விட்டு போயிட்டார். சரிங்களா? அப்படின்னா கேஸ் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் இந்த ஜாதி ஜாதி சம்பந்தமான ஒரு பிரச்சனையில ஜாதகர் ஆட்படுறாரு அப்படின்னா, ஜாதி அப்படின்னா நம்மளுடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமத்தை என்ன சொல்லுவாங்கன்னா சனி அப்படிங்கிற கிரகத்தை பார்க்கணும்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டே வாங்க. சனி பகவான் அப்படிங்கிறவரை வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது சரிங்களா, ஐந்து ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் ஏழுல இருக்கிறார். சரிங்களா? ஒரு ஜாதி சமுதாயம் அப்படின்னால சனி பகவானை பார்க்கணும். இவருக்கு வந்து இந்த கிரக பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அட்சலக்கண பத்தி இடத்துல மென்பொருளை வச்சிருப்பாங்க. எங்களுடைய ஆசிரியர் விருது புகழ்முத்தி ஐயா, நாங்கள் மாஸ்டர் கிளாஸ் படிக்கிறப்ப மேனுவலாக எப்படி கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபுல் ஆப்பில் வந்துருச்சு, எங்களுக்கு மேனுவலாகவே சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதன் அடிப்படையில் இந்த சனி பகவான் வந்து தன்மை சரியில்லை.
சரிங்களா? அப்போனா இவர் வந்து எந்த ஒரு இடத்துலையும் தன் பிறந்த ஊரையோ பிறந்த ஜாதியவோ பப்ளிக்கில் சொல்லக்கூடாது. சொன்னால் அது சார்ந்த பிரச்சனை இவருக்கு உண்டு. அதே அடிப்படையில் ஜாதி சார்ந்த சமுதாயம் சார்ந்த இரு பிரிவினருக்குள்ள ஒரு சண்டை நடக்கிறப்ப இவருக்கு இவர் பேரையும் சேர்த்து எழுதிக்கிட்டாங்க. ஊரில் இருக்கிற இளந்தாரி பிள்ளைங்க பேரெல்லாம் சேர்த்து எழுதுறப்ப குரூப்பாக ஒரு ஐம்பது பேர் பேர் எழுதுறப்ப இவர் பேரையும் சேர்த்து எழுதிட்டு போயிட்டாங்க. இவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. இவர் பிரச்சனை மாட்டிக்கிட்டார். இவர் எந்த வம்பு தும்புக்கும் போகலை. சரிங்களா? அப்போ அவருடைய கேள்வி என்னென்னா, இப்போ அட் ப்ரெசன்டில் எனக்கு கல்யாணம் எப்போ சார் முடியும்? நானே கோர்ட்டு கேஸுன்னு போய்கிட்டு இருக்கேன், வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய சங்கடமாக இருக்குது, நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, இப்போ லக்னம் இங்கேருந்து அங்கே நகன்றுச்சு. நகண்டக்கப்புறம் என்ன ஆகிடுது? அட்ச லக்னம் துலாமாக போகுது. ஒன்று எட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்முடைய சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். அப்போனா தொலைத்தொடர்பு சாதனங்களின் மூலமாக இவருக்கு பிரச்சனை வருங்கிற பிராப்தம் இருக்குது. சரிங்களா? அட்டமாதிபதி மூணில் இருக்கக்கூடாது, இருந்தால் அவருக்கு வந்து பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை வரும். சரிங்களா? கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு உண்டு அப்படிங்கிறத இந்த அட்சலக்கணம் முடிகிற வரைக்குமே உண்டுங்கிறத சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னோம்னா, இந்த ஐந்தாம் இடத்துல சூரியன் வீற்றிருப்பதும், வேற யார் இருக்கா? ஆமாம், இந்த லக்னத்துல சந்திரன் வீற்றிருப்பதும். ஏன் அப்படின்னா சூரியன் பதினொன்றாம் அதிபதியாக இருந்து ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாரு. ஆனால் இந்த எட்டு அப்படிங்கிற கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஸ்தானத்திற்கு இது கோர்ட்டுன்னு எட்டுன்னு எடுத்துட்டோம்னா இதை வந்து அப்படியே ரிவர்ஸ்ல எண்ணி வச்சுங்களேன். இது பன்னெண்டு, இது பதினொன்று, பத்து. சூரியன் எங்கே இருக்காரு? பத்தில் இருக்கிறாரு. இந்த எட்டாம் இடத்திற்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த எட்டாம் வீட்டிற்கு செவ்வாய் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போனா இந்த எட்டுங்கிற இடத்துக்கு ஆறில் கிரகங்களும், இந்த எட்டுங்கிற கோர்ட்டு கேஸ் சார்ந்த விஷயங்களுக்கு எட்டுல சுக்கிரனும், எட்டுங்கிற இடத்திற்கு பத்தில் கிரகங்கள் இருப்பதனால பாருங்க, சூரியன் செவ்வாய் புதன் குரு கேதுன்னு வரிசைக்கா நிற்கிறாங்க. அப்படி இருக்கிறனால இங்கே என்ன ஆயிடுது அப்படின்னா, கோர்ட்டு கேஸ் சார்ந்த பிரச்சனைகள் இந்த அட்சலக்கணம் முடிகிற வரைக்கும் முடியாது. இப்போ எனக்கு இருபத்தெட்டு வயசாச்சுங்க, சித்திரை மூணு போகுது, அப்போ நான் முப்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் முடிக்கணுமா? இல்லை. ஏன்? ஜாதகர் காதல் வயப்படுறாரு. ஏன்? ஐந்தாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறாங்க. யார் இருக்கிறாங்க? சூரியன் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிற சூரியன் அங்கே இருக்கிறாங்க. இரண்டு ஏழுக்குரிய செவ்வாய் அங்கே இருக்கிறாங்க. இரண்டுங்கிற குடும்பம், ஏழுங்கிற மனைவி, ஐந்துங்கிற காதல் மூலமாக செவ்வாயோட இணைஞ்சிருக்கிறதுனால இங்கே என்ன ஆயிடுதுன்னா, ஜாதகர் அப்படிங்கிறவருக்கு வந்து காதல், காதல் சார்ந்த திருமணம் அப்படி முடிவதற்கான பிராப்தங்கள் வந்து அதீதமாக இயக்குது. ஏன் இயங்குன்ற நட்சத்திரம் யாரும் பார்த்தோம்? சித்திரை மூணு செவ்வாய். அவர் எங்கே இருக்காரு? அஞ்சில் இருக்கிறார். இரண்டு ஏழுக்குரிய செவ்வாய் அஞ்சில். ஜாதகர் காதல் வயப்பட்டு தான் திருமணம் முடிக்கணும் இருக்கு. கேது பகவான் உள்ள இருக்கிறனால கொஞ்சம் குள்ளமான ஒரு பெண்ணை காதலிக்கணுங்கிற தன்மை இருக்குது, தன் உருவத்தை விட. ஆமான்னாரு. சித்திரை மூன்று அப்படிங்கிறது எங்கே போகும்? சித்திரை ஒன்று, சித்திரை ரெண்டு, சித்திரை மூன்று. நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்ணுது. இப்போ திருமணத்திற்கான காலம். அப்போனா காலத்தை தவற விடாமல் தன்னை புரிந்து கொண்ட தான் நேசிக்கின்ற ஒரு மணமகளை கல்யாணம் முடிக்கிறப்ப கல்யாணத்தில் தடங்கல்கள் கிடையாது. தன்னை வந்து புரிய வைக்கணும். அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தயாராக இருக்கின்ற பணம், தன்னை புரிந்து கொண்ட மனைவி, தன்னுடன் நேசமுடன் பழகுகின்ற நாய், இந்த மூன்றும் தான் ஆபத்து காலத்தில் உதவும்பாங்க. அதாவது லிக்விட் கேஷு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்ற நாய், அதுக்கப்புறம் யார்? மனைவி. என்ன கிளாரிட்டிக்கு கேமரா மாற்றுவோம், சரிங்களா? இவங்க தான் நம்மளுக்கு வந்து ஆபத்து காலத்தை உதவுவாங்கங்கிறாங்க. ஓ, ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிடுச்சா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வரேன். ஆ கரெக்ட். அப்போனா அதனால் பார்த்தீங்கன்னா தன்னை புரிஞ்சு கொண்ட, தன் சூழ்நிலையை புரிஞ்ச ஒரு மணமகள் காதலிக்கிறோம் அப்படின்னா நம்மளை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க. அவங்கள கரம் பிடிக்கிறப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இதில் என்ன கவலைப்படாதே சகோதரன்னு ஹெட்டிங் கொடுத்துருக்க என்ன அப்படின்னா, பிறப்பு கால லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க, பிறப்பு கால லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை முழுக்கும் கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க மற்ற பிற ஜாதகர்கள், சரிங்களா? அப்போ நம்முடைய அட்சலக்கணம் மாறும் பொழுது வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறதான் அட்சலக்கண பற்றி ஜோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு போடுமுத்தியா சொல்கிறாங்க. அப்புறம் அட்சலக்கணம் நகன்றுச்சு, இந்த அட்சலக்கணம் இங்கேருந்து இப்படி அடுத்த ஸ்டெப் நடந்துன்னு வச்சுக்கோங்க, இவர் வாழ்க்கையே மாறிடும். எப்படின்னா அட்சய லக்னத்திற்கு நான்காம் இடத்துல கிரகங்கள் பாருங்க. நாலுனா சொத்து சுகமா வண்டி வாகனமா அப்படின்னா அளவுக்கு அதிகமான சொத்து சுகங்கள், ஆனால் கடன்பட்டு வாங்கக்கூடிய தன்மையாக ஒன்று ஆறுக்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் நாலில். அப்புறம் ஒரு சொத்துக்கள் இவர் வந்து கடன்பட்டு வாங்குவார் அப்படிங்கிற மாதிரி புரிய முடியும், சரிங்களா? இரண்டுக்குரிய குரு நாலில். அப்புறம் என்ன ஆகும்? சொத்துக்கள் மூலமாக அவருக்கு வருமானம் வருங்கிற தன்மை வரும். அப்படின்னா இன்றைய காலங்கள் கடினமான கோர்ட்டு கேஸ் சார்ந்த வம்புழக்கல் சார்ந்த பிரச்சனைக்குரிய காலங்களாக தொடர்ந்து சென்றாலும் அட்சலக்கணத்துக்கு மூன்றில் கிரகமும் அட்சலக்கணத்திற்கு ஐந்தில் கிரகமும் இருப்பதனால தன்னுடைய வேலையை சரியாக திறம்பட செய்ய முடியல. ஏன்னா பத்தாம் வீடு அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு வேலை ஸ்தானத்திற்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் லக்னாதிபதியாக இருக்கிற சுக்கிரனும், சரிங்களா, பத்தாம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு எட்டாம் வீட்டில் இயங்குகிற நட்சத்திரமாக இருக்கிற செவ்வாய் இருப்பதனாலையும் இந்த ஜாதகரால் தற்சமயம் தன்னுடைய வேலையில கவனம் செலுத்த முடியாது அப்படிங்கிறது அட்சலக்கண பத்ததியோட முக்கியமான விதி, சரிங்களா? வேலையில கவனம் செலுத்த முடியாது. ஆனால் இந்த பத்தாண்டு காலத்தில் ஒரு காதலிக்கலாம், கல்யாணம் முடிக்கலாம், குழந்தை பெற்றுக்கலாம், அதில் எந்த தடைகளும் இல்லை. ஏன் அப்படின்னா அடுத்த நட்சத்திர புள்ளியாக இருக்கின்ற சித்திரை மூன்று முடிஞ்சு சித்திரை நான்கு முடிந்து இந்த ராகுவோட நட்சத்திரம் சுவாதி இயங்கும் பொழுது ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டில் விட்டிருப்பனால ஜாதகருக்கு அது ஒரு வசந்த காலமாக உணரப்படும். ஆனால் அது நாலாம் பாகத்திற்கு எட்டாம் பாகம். சின்னதாக தாய்க்கும் மகனுக்குமான புரிந்துணர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதை பெருசாக எடுத்துக்கக்கூடாது, சரிங்களா? அதுக்கு ஒரு சால்வேஷன் பார்த்துக்கணும். அப்படின்னா லக்னங்கள் நகலும் பொழுது இன்னைக்கு கஷ்டமாக தெரிகின்ற லக்னம் அடுத்த லக்னம் பத்து வருஷத்தில் நகலும் பொழுது அவங்களுடைய சொத்து சுகம் வண்டி வாகனங்கள் வசந்த காலமாக மாறுகின்றன அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். ஏன் அப்படின்னா அடுத்த லக்னம் மாறும் பொழுது மூன்று நாளுக்குரிய சனி பகவான் ஐந்தில் இருக்கிறார். அப்படின்னா தன் மனம் விருப்பப்படி பழைய சொத்துக்களாக இவர் கடன்பட்டு கடன்பட்டு வாங்கி சேர்த்தார் அப்படின்னா சொத்துக்கள் உருவாகும், அதன் மூலமாக வருமானங்களும் பெருகும்.
ஏன்னா இரண்டாம் அதிபதி குரு நாலில், சொத்துக்கள் மூலமாக தாயின் மூலமாக வருமானங்கள் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்படி இருக்கிறனால நம்ம வந்து கவலைப்படக்கூடாது. ஏன் கவலைப்படக்கூடாது? நம்மளுடைய காலங்கள் இப்படி இருக்கேன்னு நினைக்காம இதுலேருந்து நம்ம வாழ்க்கை கடந்து போகும், ஜெயிச்சிடும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது இது சரியாயிடும். சரிங்களா? அப்புறம் வாழ்க்கை வந்து வசந்த காலமாக தான் இருக்குது அப்படியே புரியணும். அடுத்த லக்னம் நகரும் பொழுது இந்த அடுத்த லக்னத்துக்கு எட்டாம் வீட்டிற்குரியவர் யாருன்னா புதன். எட்டு பதினொன்றுக்குரியவர் புதன். அவர் வந்து நாலாம் வீட்டில் இருக்கிறார். அப்போனா எட்டாம் இடத்திற்கு ஒன்பதுங்கிற பாக்கியமாக உள்ளேயே செவ்வாய் இருக்கிறாங்க. அப்போனா அடுத்த லக்னம் நகலும் பொழுது கோர்ட்டு கேஸ் எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனால் இவருக்கு வந்து எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய ஊர் பேரையோ ஜாதி பேரையோ சொல்லக்கூடாது அப்படின்றத சனி வந்து உணர்த்துறாரு. அப்படின்னால எங்கும் எப்பொழுதும் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க, வாழ்க்கை வசந்த காலமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து உணரணும். சரிங்களா? ஒருத்தங்க பத்மாவதி ஸ்ரீனிவாசன் கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வியே கேட்கல, ஒரு மாதிரி டேட்டா பத்து டைமை பொறுத்து போட்டு நிப்பாட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல? ஒருத்தவங்க வந்து அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து உடனே பதில் சொல்ல முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, சும்மா கிரகத்தை பார்த்து சொல்ல முடியாது. அதுக்கு வந்து அவங்களுடைய முயற்சி எப்படி இருக்குது, அவங்களுடைய போட்டித் தேர்வு எழுதுகிற எதுவும் பிரச்சனைகள் இருக்குமா என்ன அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணணும். சரிங்களா? அதனால் லதா அப்படிங்கிறவங்க வந்து கொஞ்சம் கோச்சிக்கிடாமல் ஒரு கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்து வந்து ஸ்மித்ரா அப்படிங்கிறவங்க வந்து கேட்குறாங்க, வீடு வாங்கலாமா சார்? இது வந்து நல்ல கேள்வி. ஏன் அப்படின்னா நம்ம டக்கு டக்கு டக்குன்னு ஓடியாந்துடும். இருங்க, என்னைய பாருங்கள், ஜாதகத்தை ஃபீட் பண்ணுற வரைக்கும். சுமித்ரா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, பத்து பன்னிரெண்டு சுமித்ரா பத்து பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. சரிங்களா? ஒரு மணி இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்காங்க. இது காலையிலையா மத்தியானம் அடிச்சது இல்லையே? அதிகாலையில் ஒன்று இருபத்தஞ்சா இல்லை மத்தியானம் ஒன்று இருபத்தஞ்சா? ஏஎம்பிஎம் கரெக்டாக படம் விடுபட்டுருச்சு. சரி, நம்ம வேற பார்ப்போம். கிளியர் கொடுத்தாச்சு. சஞ்சீவி ஆ படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க ஒருத்தவங்க. சஞ்சீவி அப்படிங்கிறவங்க ஒரு குட்டி பிள்ளைக்கு. சரிங்களா? அதை பார்ப்போம். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி பத்து. சரிங்களா? என்ன டைம் போடலை, என்ன இப்படி வருது? டேட்டு மட்டும் தான் போட்டிருக்காங்க, டைம் போடலை, ஊர் போடலை. சரி, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். அது லதாங்கிறவங்க தான் திரும்ப அரசு வேலை கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அடுத்தவங்க சுக்கிர தசை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அட்சய லக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். சரி, இருந்தாலும் அவருக்கு ஒரு பலாபலங்கள் சொல்லுவோம். சரிங்களா? சுரேஷ் பாபு அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. சரிங்களா? காலையில் அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அதிகாலையில் பிறந்திருக்காங்க. எந்த ஊரில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா நம்ம ஊர் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு திருவண்ணாமலை. ஆம், இவங்களோட கேள்வி என்னன்னா சுக்கிர தசை எப்படி இருக்கும்? வாங்க ஜாதகத்துக்கு பார்ப்போம். பிறப்பு கால லக்னம் இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்மம், சிம்மத்திலேயே சுக்கிரன் இருக்கிறார். சரிங்களா? இவருடைய பிறப்பு கால சந்திரன் எங்கே இருக்காருன்னா கடகராசியில் பிறந்திருக்காங்க. என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா சந்திரன் வந்து பூசம் நட்சத்திரத்தால் பிறந்திருக்காங்க. அப்படின்னா பூசம் அப்படிங்கிற சனி தசை முடிஞ்சு, ஆயில்யம் அப்படிங்கிற புதன் தசை முடிஞ்சு, கேது அதாவது மகம் அப்படிங்கிற நம்மளுடைய இந்த இடத்துக்கு வந்துடும். அதாவது சனி தசை முடிஞ்சு, ஆயில்யம்ங்கிற புதன் தசை முடிஞ்சு, மகம் அப்படிங்கிற கேது தசை முடிஞ்சு, இப்போ பூரம் அப்படிங்கிற சுக்கிர தசை இயங்குது. இது எங்கேருந்து இயங்குது அப்படின்னோம்னா இந்த சிம்ம வீட்டுக்குள்ளேயே சுக்கிர தசை இயக்கிற தசாநாதனாக இருக்கிற சுக்கிரன் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன சொல்ல வரணும்னா அட்சய லக்னம் என்ன போகுது அப்படின்னா பிறப்பு கால லக்னத்துலேருந்து உடல் வளர்ந்துடுது. அப்படின்னா அட்சய லக்னம் அப்படிங்கிற விருட்சத்தில் போகுது. விருட்சிக அட்சய லக்னத்திற்கு ஏழு பன்னிரெண்டு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் சுக்கிரன் எங்கே இருக்கிறார்? பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அப்போனா தொழில் தொழில் சார்ந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது வந்து இந்த சுக்கிர தசை வந்து இயக்கும். சுக்கிர தசையில சுக்கிர புத்தி போகுது. அப்படி உங்களோட எண்ணங்கள் எப்படி போகும்? இந்த தசை ஓடும் பொழுது தொழிலை பற்றின சிந்தனை அதீதமாக இருக்கும். சுக்கிர தசையில சுக்கிர புத்தி, தொழில் பார்ட்னரை சேர்த்துக்கலாமா, தொழில் சார்ந்த முதலீடுகள் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனா சக்தி வந்து இவருக்கு வந்து அதீதமாக இயக்கும். தொழில் பற்றின சிந்தனை தான் அதிகமாக இயங்கும். தொழில் சார்ந்த அழுத்தங்கள் கிச்சன் இருக்கும்னு இருக்கு. சரிங்களா? இவருக்கு வந்து கேட்டை மூணு போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கனால இங்கே என்ன ஆயிடலாம் அப்படின்னா தொழில் சார்ந்த அழுத்தங்களும் தன்னுடைய தந்தையார் சார்ந்த எண்ணங்களும் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து அந்த லதாங்கிறவங்க திரும்ப வந்து கேள்வி கேட்குறாங்க. அதாவது அரசு வேலை பற்றி. அது வந்து ஆய்வு பண்ணணுமா, என்ன காரணம்னா வேலை ஸ்தானம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கணும். இது வந்து சும்மா ஓரலாக ஒரு நிமிஷத்தில் சொல்கிறோம்மா. சரிங்களா? தப்பாக நினைக்காதீங்க. ஆனால் இது கரெக்டாக வரும் பலன், தப்பெல்லாம் வராது. இருந்தாலும் அது வந்து ஆய்வு பண்ணணும். வாழ்க்கை பார்த்தீங்களா, நம்ம மாட்டுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், படிங்க முயற்சி பண்ணுங்க சொல்லிட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு எக்ஸாம் வந்து சரியாக பரீட்சை எழுதாமல் ஃபெயில் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, சிக்கலாகிடும். அதுக்கு வந்து போட்டித் தேர்வு சார்ந்த முயற்சிகள் எப்படி இருக்கும், அது வந்து எந்த ஊரில் போய் பரீட்சை எழுதணும் அப்படிலாம் கொஞ்சம் பார்க்கணுங்கம்மா. சரிங்களா? என்ன உங்கள் ஊர் பேர்? ஆ, கரூர்.
அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து ஜாதகம் போடுறோம். அதாவது கார்த்திக் முத்து அப்படின்னு கேட்குறாங்க. இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பதினோரு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் இரவு. சரிங்களா? கரூரில் பிறந்திருக்காங்க. சரிங்களா? எப்போ கல்யாணம் ஆகும் சார்? நான் அவங்கள ஆண்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? ஏன்னா கார்த்திக் முத்துன்னு இருக்குது. அம்மா கேட்குறாங்களா அப்பா கேட்குறாங்களான்னு தெரில. தவிர இதுதான் உங்களோட சார்ட்டு. சரிங்களா? ஜென்ம லக்னம் அப்படிங்கிறது எங்கே போகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து கன்னி. இன்றைய அட்ச லக்னம் அப்படிங்கிறது வந்து மகரம். சரிங்களா? இந்த மகரத்தில் உத்திராடம் மூன்று அப்படிங்கிற இயங்குது. உத்திராடம் மூன்று அப்படிங்கிறது எதிர்பாராத திடீர் திருமணங்கள் நடக்கக்கூடிய காலமாக போகுது. சரிங்களா? ஆனால் அட்டமாதிபதியாக இருக்கிற சூரியன் லக்னத்தில் இருக்கிறனால ஜாதகரே பிரச்சனை இழுத்து போட்டுக்கிடுவார். ஜாதகருக்கு கொஞ்சம் தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான பிராப்த கூறுகள் உண்டு. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப என்ன பார்த்தோம்? சூரியன் தானே பார்த்தோம். ஆமாம், உத்திராடம் மூணு சூரியன் நட்சத்திரம். சூரியன் இங்கே வந்து லக்னத்தில் இருக்கிறாங்க. அப்போனா காதல் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய பிராப்தமான காலமாகவும் இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு வந்து ஒரு மணமகள் அப்படிங்கிற வந்து கிடப்பாங்க. சரிங்களா? எப்படி கிடப்பாங்கன்னா கொஞ்சம் கருப்பான சனி ரெண்டில் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால லக்னாதிபதி இருக்கிற சனி பகவான் ரெண்டில் இருக்கிறாங்க. அப்படின்னா அங்கே என்ன ஆகிடும் அப்படின்னோம்னா கொஞ்சம் தோற்றத்தில் வயது முதிர்ந்த, இல்லைன்னா தலைமுடி லேசாக இளநரை வருகின்ற, அப்படின்னா படிப்பு, அழகு, அந்தஸ்து, வருமானம் அனைத்திலும் தன்னை விட குறைந்த ஒரு மருத்துவத்துறையில் இருக்கிற ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தா சூப்பராக இருக்கும். ஒன்று இப்படிப்பட்ட விஷயத்தில் பெண் எடுக்கணும். இல்லைன்னா நர்சிங் படிச்சிருக்கிறாங்க, நர்ஸாக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற தன்மையில் ஏதாவது ஒரு பெண் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அப்படி தான் கிடப்பாங்க. அப்போ நம்ம எதை விட்டு கொடுக்கணும்? நம்ம பையனுக்கான வயசும் அந்த பொண்ணுக்கான வயசும் சமமாக இருக்கும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் வயசு வித்தியாசம் வரும். அப்போனா வயது ஒரே வயது அப்படிங்கிற மாதிரி தன்மைக்கு வரும். மாதங்கள் மட்டும்தான் மாறுபடும் அந்த அமைப்பு. இல்லை வேற்று ஜாதியிலிருந்து. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னோம்னா உடலில் வந்து பார்த்தீங்கன்னா அழகுத்தன்மை கம்மியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தோற்ற பொலிவும்பாங்கள்ல, அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். போக போக சரியாயிடும். சரிங்களா? ஒரு சில பெண்களை பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிடாம இருப்பாங்க. கல்யாணம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு புஷ்ஷுன்னு வந்துடுவாங்க. அதுபோல் தற்சமயம் அவங்களுடைய தேகம் வந்து கொஞ்சம் உடல் பொலிவு கம்மியாக இருக்கும். போக போக சரியாயிடும். அப்போனா மருத்துவம் சார்ந்த ஃபீல்டிலேருந்து எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். சரிங்களா? நம்ம மீண்டும் நாளைக்கு ஒரு லைவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.